Praise the Lord. திருவசனத்துக்கு நேராக திரும்புவோம் என்று உங்களை அன்போடு அழைக்கிறேன். வேத வசனம் அன்றுள்ள அப்பம். மத்தேயு நான்கு நான்காம் அதிகாரம் சொல்கிறது, மனிதன் அப்பத்தினால் மட்டுமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று ஆண்டவர் சொல்கின்றார். ஆண்டவருடைய வாயிலிருந்து புறப்படுகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் மனிதனை பிழைக்கச் செய்யும் என்று ஆண்டவர் சொல்கின்றார். திருமறையை பற்றி இயேசு கூறின காரியங்களும் எழுதின காரியங்களும் முதன்மையானது அவருடைய வேத வசனங்கள். இந்த அருமையான வேத வசனத்தை குறித்து ஒருவேளை பழைய ஏற்பாட்டுல உபாகமம் எட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல மோசே அழகாக போதிக்கின்றார். அனுதின மன்னாவினாலே உயிர் வாழ தேவ வசனம் அவசியம் என மோசே போதி போதிக்கிறார். அனுதினமும் ஒரு கிறிஸ்துவன் உயிர் வாழ்வதற்கு, அனுதினமும் ஒரு கிறிஸ்துவன் வாழ்வதற்கு மிக மிக அவசியமானது தேவனுடைய வசனம், அவருடைய வார்த்தைகள். ஆகவே அந்த வார்த்தைகளை உட்கொள்வதற்கு, அனுதினமும் அந்த வார்த்தைகளை பெற்றுக்கொள்வதற்கு அன்போடு ஆண்டவர் நம்மை இந்த நாளிலே அழைக்கிறதை காண முடிகிறது. ஒருவேளை ஆண்டவர் திருமறையில கூறிய தன்னை குறித்து இந்த வேத வசனத்தை கூறிய முதல் எழுதப்பட்ட வேத வசனம் இந்த மத்தேயு நான்கு நான்கு தான். இந்த நான்கு நான்குல மனிதன் அப்பத்தினால் மட்டுமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் இந்த காட்டு தேனினால் அவன் வாழ்வை பெற்றுக்கொள்வான் என்று சொல்கின்றார். பிரியமானவர்களே, அதை அறிந்த யோபு தன் வாழ்க்கையில நம்பின அந்த யோபு அறிக்கையாக சொல்லுகிறான். என்ன சொல்றாரு? யோபின் புஸ்தகம் இருபத்தி மூன்று பனிரெண்டாம் வசனத்தை நீங்கள் பார்க்கும் பொழுது யோபு ஒரு நம்பிக்கை நிறைந்த அறிக்கையோடு சொல்லுகிற காரியம். அவன் சொல்றாரு, அவரது வாயின் வார்த்தைகளை எனக்கு வேண்டிய ஆகாரத்தை விட அதிகமாக நான் காத்துக்கொண்டேன். இது யோபுடைய அறிக்கை. என்னுடைய வாழ்க்கையில உணவுகளை காட்டிலும் என்னை காத்துக்கொள்வதற்கு அவருடைய வார்த்தைகளை அதிகமாக நான் ஆகாரத்தை விட அதிகமாக பெற்று அந்த வார்த்தைகளை காத்துக்கொண்டேன் என்று சொல்லி யோபு சொல்லுகிறார். அவருடைய வார்த்தை காட்டுத்தேன், அந்த காட்டுத்தேன் தன்னை திருப்திப்படுத்த வல்லமை நிறைந்தது என்பதை உணர்ந்த உடனே ஆகாரம் என்னை திருப்திப்படுத்தாது, ஆகாரம் என்னை நீதியில் நடத்தாது, ஆகாரம் எனக்கு நன்மைகளை செய்ய செய்ய முழுமையாய் முடியாது. ஆனால் என்னை திருப்திப்படுத்துகிற அந்த உலக ஆகாரத்தை காட்டிலும் வேத வசனத்தின் மேல் திருப்தி அடைவதற்கு அதை நான் காத்துக்கொண்டேன் என்று சொல்லி யோபு அவன் அறிக்கையாக சொல்வதை காண முடிகிறது. இறை வார்த்தை உடலுக்கு ஆரோக்கியத்தை உண்டு பண்ணுகிறது. இந்த வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற பலவீனங்களை மாற்றுகிறது. அவர் சொல்றாரு, நான் வார்த்தையை அனுப்பி உன்னை குணப்படுத்துவேன். அல்லேலூயா. அவர் வார்த்தையை அனுப்பி நம்மை குணப்படுத்துகிறவர். ஆகவேதான் தேவனுடைய வார்த்தை வல்லமை நிறைந்தது என்று சொல்லுகிறேன். அந்த வார்த்தையை பற்றிக் கொள்ளுங்கள். அவர் வார்த்தையை அனுப்பி உங்களையும் என்னையும் குணப்படுத்துவதற்கு வல்லமை நிறைந்த ஆண்டவராய் இருக்கின்றார். நோயுற்றரை இயேசுவின் வார்த்தையினால சுகப்படுத்தினார் என்று சொல்லி மத்தேயு எட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம் பதினாறாம் வசனத்திலே பார்க்கிறோம். நோயுற்ற பிள்ளைகளை அவருடைய வார்த்தையினால் சுகப்படுத்தினார். எவ்வளவு வல்லமை பாருங்க. ஆகவேதான் அது அன்றுள்ள அப்பம். ஒவ்வொரு நாளும் அந்த அன்றுள்ள அப்பத்தை நீ உட்கொள்ளும் பொழுது, அந்த வார்த்தைகளை உட்கொள்ளும் பொழுது, அந்த தேனை, காட்டு தேனை உட்கொள்ளும் பொழுது நீங்கள் பராக்கிரமசாலியாய் மாறுகின்றீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். இன்றும் அவருடைய வார்த்தைக்கு வல்லமை உண்டு. அவருடைய வார்த்தை வல்லமை நிறைந்தது என்பதை ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார்.
நீதிமொழிகள் நான்காம் அதிகாரத்தில்.
இருபதாம், இருபத்தி ஒன்றாம், இருபத்தி ரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, என் மகனே, என் வார்த்தைகளை கவனி, அவைகள் உயிரும் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமாகும். ஆண்டவர் சொல்றார், லிசன் my words, என்னுடைய வார்த்தைகளை நீ கவனமாய் கேளு. அந்த வார்த்தை உயிர் உள்ளது, உடலுக்கெல்லாம் அது ஆரோக்கியத்தை, சுகத்தை கொண்டு வரும் என்று சொல்லுகிறார். அது அன்றுள்ள ஆகாரம். அன்றுள்ள ஆகாரமாய் அந்த காட்டுத்தேனை உட்கொள்ளும் பொழுது அது சுகத்தை கொண்டு வரும், அது சுகத்தை கொண்டு வரும். வசனம் நம்முடைய சிந்தனைகளுக்கு உணவாய் மாறுகிறது, நம்முடைய சிந்தனைகளை மாற்றுகிறது, அது நம்முடைய சிந்தனைகளை பரிசுத்த நிறைந்ததாய் மாற்றுகிறது. ஆகவே அன்பு ஆண்டவர் அந்த திருவசனத்துக்கு நேராக உங்களை திரும்பி அந்த திருவசனத்தை ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படியும்படி அன்போடு அழைக்கிறார். கர்த்தர்தாமே அவருடைய சத்தியத்தினாலும் சமாதானத்தினாலும் கிருபையினாலும் உங்களை ஆளக் கடவதாக. ஆமேன், ஆமேன்.